வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறீங்க, இல்லை இப்போ தான் தொடங்கியிருக்கீங்க அப்படின்னு வச்சுன்னா, இது அடுத்த 10 வருஷத்துக்கு வெற்றி பெற வைக்கணும், நம்மளோட அடுத்த தலைமுறைக்கும் இந்த பிஸ்னஸ் கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 5 விஷயத்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். கடந்த 20 வருஷமாக நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்துகிறேன். அதுவும் Startup Business பண்ணுறவங்களுக்கு வேண்டிய website design, logo, brochures, pamphlet, இது மாதிரி நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணுறதுனால ஆயிரக்கணக்கான ஸ்டார்ட் அப் ஓனரோட எனக்கு ஒரு நல்ல பழக்கம். ஒவ்வொரு ஸ்டார்ட் அப் ஓனரும் அவங்க பிஸ்னஸ் தொடங்கும்போது பல கனவுகளோட, பல லட்சியத்தோடையும், கடுமையான நம்பிக்கையோட தான் அவங்க தொடங்குறாங்க. ஆனால் ரெண்டாவது வருஷத்துலேயே அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸ் விட்டு அவங்க வெளில போயிருந்தாங்க, பிஸ்னஸ் நிறைய ஃபெயிலியர் ஆயிடுது. இது பிஸ்னஸ் ஃபெயிலியர் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இது ஒரு கனவுகளோட அழிவு, நம்மளோட வாழ்க்கையோட லட்சியம். வீட்டில் இருக்கிற பெரியவங்ககிட்ட இருந்து, ஒய்ஃப்ட்ட இருந்துட்டு நகைகளை அவங்களோட சேமித்து வச்ச பணத்தை எடுத்துகிட்டு தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணோம். ஸோ இவ்வளோ ரிஸ்க்கான ஒரு விஷயத்த ஏன் ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் அவங்க அந்த கம்பெனியை மூடிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறக்கூடிய 5 விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணல. இந்த 5 விஷயத்தை யார் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் 5 வருஷமாக, 8 வருஷமாக, 10 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்க கூட பேசும்போது சில விஷயங்கள் நமக்கு புரியுது. அந்த விஷயந்தான் நீங்கள் Startup Business பண்ண போகிறீங்க, இப்போ தான் தொழில் தொடங்கியிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த 5 டிப்ஸை அவங்கள்ட்ட இருந்து கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மேபி இதில் ஏதாவது 1-2 டிப்ஸாவது உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் ஆகும். ஃபஸ்ட்டு டாப்பிக்கே ரொம்ப காம்ப்ளிகேட் ஆனது. நீங்கள் இதுவரை இந்த டேமை நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. நானும் இந்த பிஸ்னஸில் இந்த டேம் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கேள்விப்பட்டேன். அதான் பிஸ்னஸ் பொசிஷன். அதாவது நம்மளோட ப்ராடக்ட்டோ சர்வீஸோ இருந்துச்சுன்னா நம்ம காம்படிட்டரோட எந்த அளவுக்கு வந்து நம்ம அதை பொசிஷன் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு என்ன கடை தெரியும்? போத்தீஸ் தெரியும், RMKV தெரியும், நல்லி தெரியும், சென்னை சில்க்ஸ் தெரியும். இவங்கெல்லாம் வந்து மிகச்சிறந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆள். நீங்கள் ஒரு கடை தொடங்க போகிறீங்க, ஒரு 5 லட்சத்துலேயோ 50 லட்சத்துலேயோ 5 கோடியிலையோ அப்படி தொடங்குறதுனா இந்த டாப்பில் இருக்காங்க இல்லையா, இவங்களோட டேர்ன் ஓவர் என்னவாக இருக்கும்? ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா. ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன? ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா. ஸோ அப்படின்னு அவங்க 10 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நம்ம வந்து 1 லட்ச ரூபா பிஸ்னஸ் பண்ணுறோம். ஸோ அவங்களேருந்து நம்ம எத்தனை பொசிஷனில் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த பொசிஷன் தெரியணும். இது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால், நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னு நினச்சிக்கிங்க. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் டாப் ஜாம்புவான் அப்படின்னு யாரை சொல்கிறோம்? Pothys, Nalli silks, Chennai silks, RMKV இவங்கெல்லாம் வந்து டாப் பொசிஷனில் இருக்காங்க. இவங்களோட டேர்ன் ஓவர் ஒரு நாளைக்கு ஒரு 5 கோடி ரூபான்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு 5 லட்ச ரூபா டேர்ன் ஓவர் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட பொசிஷன் என்ன? அவங்களுக்குள்ளது 5 கோடி ரூபா, உங்களுக்குள்ளது 5 லட்ச ரூபா. ஸோ நீங்கள் 100வது இடத்துல இருக்கீங்க. நீங்கள் போத்தீஸ மாதிரி ஒரு கடை நடத்தணும் அப்படின்னா இன்னும் 100 மடங்கு அளவுக்கு உழைப்பும் பணம் முதலீடும் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம். இதனால அவங்க வேறு பிஸ்னஸாக, நாங்கள் வேறு பிஸ்னஸ்ஸு, அவங்களோட வேல்யூம் வேறு, நம்மளோட வேல்யூம் வேறு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அவங்க நினச்சானா நம்மளை அழிச்சிட முடியும். ஏன்னா நம்மளோட 100 மடங்கு அளவுக்கு சக்தியாக இருக்காங்க. நீங்கள் ஈரோட்டில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு 5 லட்ச ரூபா உங்களுக்கு ஒரு நாளைக்கு டேர்ன் ஓவர் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அவங்க அந்த ஈரோட்டில் கொண்டு கடை வச்சாங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் பிஸ்னஸ் அழிஞ்சிரும், காணாமல் போயிடும். அதனால் நம்மளோட பொசிஷன் என்ன, நம்ம எத்தனாவது பொசிஷனில் இருக்கிறோம், அந்த அளவுக்கு ரீச் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் டெக்ஸ்டைலுங்கிறது ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன், இது எல்லா இடத்துக்கும் இருக்கும். ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கங்க, அதுலேயும் பாருங்கன்னா டாப் ஜாப் இருப்பாங்க. இல்லை ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல் எடுத்துங்க, நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் கடை வைக்கிறீங்க, அந்த பக்கத்தில் ஒரு டெக்லாத்தலம் மாதிரி ஒரு கம்பெனி வந்துச்சுன்னா நம்மளோட நிலைமை என்ன? ஸோ நம்ம இது எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னாச்சுன்னா, நம்ம இந்த பிஸ்னஸ் தொடங்குறோம், மார்க்கெட்டில் இருக்கிற காம்படிட்டரோட இந்த பொசிஷன் நம்ம இருக்கிறோம், இந்த பொசிஷனுக்கு நம்ம வளரணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இவங்க வந்துட்டாலும் நம்ம எப்படி சர்வே பண்ணுறது அப்படிங்கிற கால்குலேஷன் நம்மகிட்ட இருக்கணும். ஸோ இதை மாதிரி கால்குலேஷன் தெரியணும், நம்ம எந்த இடத்துல இருக்கிறோங்கிற ஒரு கணக்கு நமக்கு தெரியணும். அப்படின்னா தான் நிச்சயமாக வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும். ரெண்டாவது, நம்ம ஸ்கூல் டைம்லேருந்தே நம்ம பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுத்தது, நம்ம டீச்சர் சொல்லிக் கொடுத்தது தான் டு do list. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், நேற்று என்ன சாதித்தோம், அடுத்த வாரம் என்னெல்லாம் பண்ணணும், அடுத்த மாதம் நமக்கு என்ன வகையான பெண்டிங் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல ஒட்டியிருக்கணும். டெய்லி டெய்லி கூட எழுதுங்க, தப்பில்லை. அது கூடி போனால் ஒரு 20 நிமிஷமோ 30 நிமிஷம் ஆனால் கூட பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் மனசில் கணக்கில் வைக்கும்போது, எக்ஸசைட்டில் வைக்கும்போது, நீங்கள் வேறு வேலை இருக்கும்போது அதை நீங்கள் மறந்துடுவீங்க, அந்த கணக்குகள் மறந்துடும். அதனால் டு do list, என்னெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் க்ரியேட் பண்ணி, இதெல்லாம் என்னோடய டாஸ்க், இவங்களெல்லாம் நான் பார்க்கணும், இதெல்லாம் நான் செஞ்சே முடிச்சாகணும், இதெல்லாம் என் எம்ப்ளாயிட்ட நான் வேலை வாங்கி ஆகணும் அப்படிங்கிற லிஸ்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா நமக்கு எப்பவுமே மறக்காது. மறதி தான் பல இடத்துல நன்மையாக இருந்தாலும் கூட பிஸ்னஸில் மிகப்பெரிய ஃபெயிலியரை கொண்டு நிறுத்தி வச்சிடும். அதனால் டு do லிஸ்ட்டை வந்து நிச்சயமாக நீங்கள் எழுதுங்க. மூணாவது மிக முக்கியமான விஷயம், வெற்றி பெற்றவங்க எல்லாரும் சொல்கிற விஷயம், உங்களோட கோல் செட் பண்ணுங்கள். அந்த கோல் செட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தடற்கற்களாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் லிஸ்ட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெரிய மலையை நீங்கள் உடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் என்ன பண்ணுவாங்க, அதில் சின்ன ஹோல் போடுவாங்க, அதில் வெடி மருந்து வைப்பாங்க, அதை வந்து வெடிக்க வைப்பாங்க, அது பறந்துட்டு வந்துடும். அதே மாதிரி நீங்கள் 1 கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஒரு ஆஃபீஸ் செட்டப் இருக்கணும், அடுத்து எம்ப்ளாயி ஹையர் பண்ணணும், அதுக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் நமக்கு இருக்கணும், அதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கணும். இது மாதிரி 1 2 3 4 5 6 அப்படின்னு சொல்லி லிஸ்ட் பண்ணுங்கள், இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த விஷயம் பண்ணணும்னா நான் என்ன செய்யணும்? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு 1 கோடி ரூபா வேணும். 1 கோடி ரூபா வேணும்னா என்ன பண்ணுறது? 20 லட்ச ரூபா என்கிட்ட கேஷ் இருக்குது, 30 லட்ச ரூபா கடன் வாங்கலாம், 50 லட்ச ரூபா பேங்க்கில் வந்து லோன் எடுக்கலாம். இதை மாதிரி அதுக்கு அந்த கடை அந்த தடற்கற்களை உடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? Time management.
இந்தந்த வேலையெல்லாம் எனக்கு இருக்குது, இது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, இது செகண்ட் ப்ரியாரிட்டி, இது தேர்ட் ப்ரியாரிட்டி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த லிஸ்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னு வச்சுன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உங்களோட ஒவ்வொரு தடக்கல்களும் படிக்கற்களாக மாற்ற முடியும். ஸோ நீங்கள் எழுதலை அப்படின்னு வச்சுன்னா நீங்கள் மனசில் நிச்சயமாக கணக்கு வச்சுருப்பீங்க. இந்த கணக்கு இதோட வேறு வகையான வேலைகள் வரும்போது, வேறு வகையான பெயின்கள் வரும்போது, வேறு வகையான சிந்தனைகள் வரும்போது இது மறந்துடுது. அதனால் நிச்சயமாக ஒரு கோல் செட் பண்ணி அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத லிஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அடையும் அப்படின்னு வெற்றி பெற்ற எல்லாருமே திரும்பி திரும்பி சொல்கிறாங்க. நாலாவது தான் நான் சொல்கிறது ஃபினான்சியல் பிளானிங். எல்லோரும் பணம் இருந்தால் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி 21 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன். எந்த ஒரு பெரிய ஃபெயிலியரையும் நான் ஃபேஸ் பண்ணதில்லை. ஏன்னா தொடங்கும் போது பெரிய பணம்லாம் என்கிட்ட இல்லை. சாதாரணமாக 1 லட்சமோ 2 லட்ச ரூபா வச்சு தான் பிஸ்னஸ் பண்ணேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு 4-5 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபினான்ஷியல் பிளானிங் வந்து ஒரு நாலாவது இடத்துல இருந்தாலும் கூட இதில் 2-3 நுணுக்கங்களை நம்ம மறந்துருந்தோம். என்ன அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் தொடங்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஆஃபீஸ் செட்டப்பு, ஒரு எம்ப்ளாயி ஹையர் பண்ணக்கூடிய ஒரு 4 மாதத்தோட சேலரி, அது கழிஞ்சு அதர் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போட்டிருக்கோம். ஆனால் நம்ம எது மறந்துடுறோம் அப்படின்னாச்சுன்னா Marketing எக்ஸ்பென்சிவ். இது ஒரு 6 மந்த்ஸ்லேருந்து 1 இயர் நம்ம சர்வே பண்ணோம்னா நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு செலவு இருக்குது, நம்மளோட அன்றாட தேவைகள்னு ஒன்று இருக்குது, இதுக்கு ஒரு பட்ஜெட் தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், என் குடும்பம் ஒரு மாதம் ரன் பண்ணணுன்னா 50,000 ரூபா ஆகும். அப்போனா நீங்கள் 6 லட்ச ரூபா நம்ம குடும்பம் சர்வே ஆகிறதுக்கே தேவைப்படுது. இந்த கணக்கு பெரும்பாலான பிஸ்னஸ் ஓனர் வந்து மறந்துடுறாங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ட்டு. இது என்ன ஆகும்னா ஃபினான்ஷியலாக ஃபேமிலி சைட்லேருந்து ப்ரெஷர் க்ரியேட் ஆகும். நம்ம பசங்களோட படிப்பு ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் பிஸ்னஸ் தொடங்குறதா இருந்தாச்சுன்னா ஒரு வருஷத்தோட நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு என்ன எக்ஸ்பென்சிவ் ஆகுமோ அதை நீங்கள் எடுத்து வச்சுங்க. இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபோ இல்லை உங்கள் தம்பியோ உங்களுக்கு வேண்டியவங்களோ யாரோ ஒருத்தங்க அந்த ஃபேமிலிக்குள்ளே ரெவன்யூ பார்த்துக்குவாங்க அப்படின்னா அது பெரிய விஷயம் இல்லை. அதே டைமில் நம்மளோட Marketing எக்ஸ்பென்சிவ் 1 இயர் நம்ம பிஸ்னஸ் வெற்றி பெற வர நம்ம அந்த கம்பெனிக்கு முதலீடு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுங்க. இது நீங்கள் எதிர்பார்க்கறதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா எதுக்கு எப்போ எந்த செலவு வருதுன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அதனால் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன எக்ஸ்பென்சிவ் ஆகும், இந்த ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு என்ன எக்ஸ்பென்சிவ் ஆகும். நீங்கள் மறந்த விஷயங்கள் ரெண்டே தான். ஒன்று, 1 இயர் சர்வே ஆகிற வர, 1 இயர் Success ஆகிற வர நம்ம எப்படி கம்பெனி நடத்துறது. ரெண்டாவது, நம்ம ஃபேமிலி நம்மளோட இன்கம்மை டிபெண்ட் பண்ணாமல் அந்த ஃபேமிலி ரன் பண்ணணும். அதோட ரெவென்யூ சிஸ்டம் என்ன, அதோட இன்கம் சிஸ்டம் என்ன அப்படிங்கிறது ஒரு மட்டும் யோசனை பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மாடியூலுக்குள்ளே போக முடியும். லாஸ்ட்டாக நான் பேசுகிறது வந்து லீகல் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். எல்லாரும் சொல்லுவாங்க ஜிஎஸ்டி நமக்கு இப்போ தேவையில்லை, 20 லட்ச ரூபா டேர்ன் ஓவருக்கு மேலே போனச்சுன்னா ஜிஎஸ்டி போதும், 40 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் ப்ராடக்ட் பிஸ்னஸ் பண்ணாச்சுன்னா ஜிஎஸ்டி போதும்னு. அப்படி இல்லை.
நார்மலாக நீங்கள் ஒரு நோக்கரியில் போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலோ, ஒரு இந்தியா மார்ட்டில் போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலோ அவன் ஜிஎஸ்டி கேட்பான். ஈவன் ஒரு கூகுள் மேப்பில் போய் நீங்கள் உங்கள் கம்பெனியோட அட்ரஸ் நீங்கள் சப்மிட் பண்ணால் கூட ஜிஎஸ்டி கேட்குறாங்க. அதே மாதிரி சில லீகல் ஃபார்முக்கு நீங்கள் ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக வச்சுருக்கிறதோ இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப் டீலோ நிறைய இடத்துல தேவைப்படுது. அதனால் அடிப்படையான லீகல் ஃபார்மாலிட்டிஸ் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் பண்ணிடுங்க. ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட அசோசியேஷன் எதாவது இருக்கா, அதில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு நிறைய நெட்ஒர்க் கிடைக்கும், நிறைய பேரோட கனெக்ஷன் கிடைக்கும், நிறைய பேரோட அறிமுகம் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பிஸ்னஸ்லையும் அதுக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்கும், அதுக்குன்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அது யூடியூப்பில் இருக்கலாம், இல்லது ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கலாம், இல்லது உங்கள் ஊர்லேயே ஒரு அசோசியேஷன் இருக்கலாம். அதுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான் வணிகர் சங்கம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையான டைமில் நிச்சயமாக உங்களோட பிரச்சனையை அவங்க கேட்பாங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸான நிறைய பேர் அதில் இருப்பாங்க. அவங்க டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் சொன்ன இந்த 5 விஷயம் ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும், இதெல்லாம் தெரியும் அப்படின்னு தான் நிறைய ஓனர்ஸ் நினைக்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் இதெல்லாம் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் தான் 2 வருஷத்துக்குள்ளே 1 வருஷத்தில் பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆகுது. நான் எத்தனையோ ஓனர் பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸை வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற வைக்க முடியும். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது கிளாரிட்டி வேணும், எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் வேணும் அப்படின்னா கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.